ஸ்ரீ குருபியோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீராமநவமியை ஒட்டி வசந்த நவராத்திரியை முன்னிட்டு தியாகராஜ வைபவம் அப்படின்னு தியாகராஜ ராமாயணம் அப்படிங்கிறத பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். கங்கா உற்பத்தி பற்றி பேசிட்டு வரார், கதை சொல்கிறார் விஸ்வாமித்திரர். அடுத்தது குமார சம்பவத்தை பற்றி சொல்கிறார். என்னது இது, காளிதாசரோடது தானே குமார சம்பவம்னு நம்ம சொல்கிறோம். நம்ம இங்கே எங்கே பாலகாண்டத்தில் குமார சம்பவம் அப்படின்னு வருது அப்படின்னா, முருகனுடைய கதையை வந்து சொல்கிறாராம். மருமானுக்கு அந்த மருமானுடைய கதையை ரகுநந்தனுக்கு சொல்கிறாராம். சூரிய குலத்தில் பிறந்த ராமனுக்கு முருகனுடைய கதையை குமார சம்பவமாக விஸ்வாமித்திரர் சொல்கிறாராம். அப்போது இந்த இடத்துல தியாகராஜர் வரசிகி வாகனா வாரிஜலோச்சனா அப்படின்னு சொல்கிறார். ஷிகி வாகனா அப்படின்னா மயில் வாகனன். ஸோ அந்த அந்த முருகனுடைய கதையை விஸ்வாமித்திரர் ராமருக்கு சொல்கிறார் அப்படிங்கிறதுக்காக இந்த கீர்த்தனையை பாடுறார். அடுத்தது ஆறு நாட்கள் யாகம் நடக்கிறது விஸ்வாமித்திரர் பண்ணுறார். அதில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வதங்களாக நான் பண்ணுறார். தாடகாவதம் நடந்தது. இந்த மாதிரி கதைகளையும் சொல்லிட்டு போகிறார். அப்போது என்ன சொல்கிறார், இப்போ அடுத்தது வந்து தாடகாவுடைய மகன்களான சுபானு மாரீசன் அவ ரெண்டு பேரையும் வதம் பண்ணணும். ஆனால் இந்த சுபாகுவை வந்து வதம் பண்ணிடுறார், மாரீசனை வதம் பண்ணலை. அவதான பொன்மானா வரணும் அங்கே இல்லையா, அவரை விட்டுடுறார். எல்லாமே ஒரு இதுதானே, லீலை தானே இல்லையா. ஸோ அந்த தர்ம வடிவமான ராமர் மாரீசனை விட்டுடுறார். அதாவது சொல்லுவா, சேஷம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவா. மெயினாக பார்த்தோம்னா இந்த தண்ணி, குடிக்கிற தண்ணி சேஷம் வைக்கப்படாது, கண்டிப்பாக சேஷம் வைக்கக்கூடாது அப்படின்பா. அன்னம் கொஞ்சம் வைக்கணும், சேஷம் வைக்கணும். ஏன்னா பெரியவாள்லாம் வந்து அந்த ராத்திரியில் வந்து பாப்பாளாம், இப்படி ஒட்டை வடித்து பண்ணக்கூடாதாம், அந்த இடத்துல கொஞ்சம் இருக்கணுமா. அது மாதிரி இந்த தர்ம சிந்தனை உள்ள ராமர் மாரீசனை விட்டு வச்சாராம். இந்த இடத்துல வந்து இப்படி எல்லாருக்கும் நீ வந்து மோட்சத்தை கொடுக்குறியே, சுபாகுக்கு கொடுத்த தாட தாட வதம் பண்ணி அவளுக்கு மோட்சத்தை கொடுத்த, எனக்கு மோட்சம் கொடுக்கக்கூடாதா ராமா அப்படின்னு தியாகராஜர் புரோச்சேவாரே வரே அப்படின்னு கீர்த்தனை பாடுறார். எனக்கும் மோட்சத்தை கொடுப்பா அப்படின்னு சொல்றார். சரி, அடுத்தது என்ன ஆறுது அப்படின்னா, இப்போது புரோச்சே வாரே வரடா சகல லோக நாயக்கா அப்படின்னு எனக்கும் இந்த உத்தாரணம் பண்ணு, மோட்சத்தை கொடு அப்படின்றார். இப்படி வா நடந்து போயிட்டே இருக்கா, விஸ்வாமித்திரர் கூட்டின்னு போயிட்டே இருக்கார். அப்போ அடுத்தது என்ன, அகல்யா சாப விமோச்சனம் இல்லையா? அதிருஷ்ய அப்படின்னு சொல்றது வால்மீகி சொல்லியிருக்கார். அதாவது கல் அப்படிங்கிற வார்த்தையை ஸ்பெசிஃபை பண்ணலை வால்மீகி ராமாயணத்தில். அந்த கல் அப்படிங்கிற பொருள் ஏன்னா கண்ணுக்கு தெரியல, கண்ணுக்கு தெரிஞ்சிருந்தா நான் அது மேலே போய் இடிச்சுப்போமா நம்ம. ஆனால் இங்கே என்ன விசேஷம் பாருங்கோ, ராமருடைய பாத தூளிகை தான் பட்டுதான். The dust particles of Rama's feet, அதுதான் வந்து அந்த கல் மேலே பட்டுதான். அதுக்கே அவ்வளவு மகிமை இருக்கு. குகன் சொல்லுவான், அவர் ராமர் வந்து தன்னுடைய போட்டில் அவர் ஏத்தின்னு போகிற போச்சே குகன் சொல்லுவார், இந்த மாதிரி ராமா உன்னுடைய பாத தூளியினுடைய மகிமை எனக்கு நன்னா தெரியும்பா, கல்லா இருந்தவளை பெண்ணா மாத்திட்டு என்னுடைய போட்டு சாதாரண உட்டுனால பண்ணின மரத்தினால பண்ணியிருக்கிறது, அதை அதுக்கு வந்து நீ கொடுத்துட்டானா நான் வந்து உன்னை அந்த கரைக்கு சேர்க்க முடியாதுன்னு இந்த பாததூளியினுடைய மகிமையை சொல்றார். இப்போ இந்த அகல்யானுடைய சாப விமோச்சனம் ஆறுது. நம்மளுக்கு தெரியும், இந்திரனா வந்து இந்திரன் தான் வந்து கௌதம ரிஷியா வந்து அகல்யாவுடைய மனசம், அகல்யாவுக்கும் நன்னா தெரியும் வந்திருக்கிறது இந்திரன் தான், தன்னுடைய கணவன் இல்லை, ஆனாலும் மயங்கிடுறா. ஸோ அதனால் கௌதம மகரிஷி வந்து சாபம் கொடுத்துட்றார். இப்போ இப்போ வந்து கல்லா மாறிட சாப விமோசனமும் வந்துடுது. இங்கே என்ன ஒரு கான்செப்ட் பார்க்கணும் அப்படின்னா, அடுத்தது சீதா கல்யாணம் நடக்க போகிறது. தன்னுடைய கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தம்பதிகளை சேர்த்து வச்ச ஒரு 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 புண்ணிய காரியம் பண்ணணும், புனர்தாரணம் பண்ணணும், கௌதமரோட அகல்யாவை சேர்த்து வைக்கணுங்கிற ஒரு தாத்பரியத்தினால தான் இந்த ஒரு சம்பவமும் நடந்தது அப்படிங்கிறார். ஸோ அப்படி ஒரு கல்லுக்கு சாப விமோச்சனம் கொடுத்து அசுரர்களாக இருந்த தாடகாவுக்கும் சுபாகுக்கும் மோட்சத்தை கொடுத்தவனே எனக்கும் கொடுப்பா அப்படின்னு அந்த ஸ்ரீராம பாதமும் அப்படின்னு அந்த பாதமா உன்னுடைய பாதத்துக்கு அவ்வளவு சாப விமோச்சனம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்றது குவாலிட்டிஸ் இருக்கு. அப்படி எனக்கும் இந்த சாப விமோச்சனம் இந்த உலகத்துல மாய உலகத்துல இருக்கேன் இல்லையா, என்னையும் காத்தருள்வாய் அப்படின்னு சொல்லிட்டுன்னு தியாகராஜர் ஸ்ரீராம பாதமா அப்படிங்கிற கீர்த்தனையா பாடுறார். வரசிக்கி வாகனான்னு சொல்லிட்டுன்னு குமார சம்பவம் சம் சம்பந்தப்பட்ட கீர்த்தனையும், புரோச்சேரே வரே அப்படின்னு சொல்லிட்டுன்னு சுபாகுக்கெல்லாம் இது பண்ணி அவளுக்கெல்லாம் மோட்சத்தை கொடுத்தியப்பா எனக்கும் கொடுப்பா, அண்ட் உன்னுடைய பாத தூளிக்கு எவ்வளவு மகிமை தெரியுமா ராமா அப்படின்னு தியாகராஜர் ஸ்ரீராம பாதமான்னு பாடுறார். மேலும் அனுபவிக்கலாம். நாளை தொடர்தல்.